ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற பழைய குக்கரை எடைக்கு போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நம்ம பல விஷயங்கள் பண்ணலாம். அது என்னன்றதை ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Welcome back to our channel. நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குக்கரில் ஹேண்டில் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது இண்டக்ஷன் பேஸ் குக்கருன்றதுனால அடி கனமாகவும் நம்ம தூக்கிறதுக்கும் ரொம்ப கனமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குக்கரில் நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அதில் கொட்டிட்டு மீதி இருக்கக்கூடிய பொருட்களை இந்த குக்கரில் வச்சு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோம்னா அதில் எறும்போ வண்டோ எதுவுமே வராது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மளிகை சாமான் மட்டும் இல்லாமல் கடலைப்பருப்பு, பச்சரிசி இதிலெல்லாம் சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். அதே சமயம் எறும்புகளும் மிக்கும். அது மாதிரி எறும்புகளும் புழுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, பூச்சி ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கனமான பழைய ப்ரெஷர் குக்கரில் அதை வச்சு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணும்போது அது நல்லாவே இருக்கும். நீண்ட நாளைக்கு அதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மாதிரியே நம்ம வீட்டில் மிளகாய் தனியாலாம் வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மிளகாவை கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணோம்னா நமுத்து போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த குக்கரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணியை இண்டக்ஷன் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம அன்றைக்கி செஞ்ச சாதம் கொஞ்சம் மீந்து போயிருந்தது. அந்த பழைய சாதமாகட்டும் டீயை போட்டு வச்சுருந்தேன். அந்த டீயை திரும்பவும் சூடு பண்ணுறதுக்கும் இது ரெண்டுத்தையும் நான் இந்த குக்கரில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். இண்டக்ஷன் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் உள்ளே வச்சு மூடிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே அந்த சாதமும் சூடாயிடுச்சு, டீயும் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி டீயை நம்ம சூடு பண்ணுறதுனால அந்த டீயோட டேஸ்ட்டு வந்து போகாது. இதனால் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகுது, கரண்ட்டும் மிச்சமாகும். கேஸில் வச்சிங்கன்னா கேஸும் மிச்சமாகும். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக நம்ம சூடு பண்ணாமல் இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு அந்த குக்கருக்குள்ளேயே இருக்கிற அந்த ப்ரெஷர்னால் அந்த சூடு அதிலே நின்று நம்மளுக்கு சீக்கிரமாகவே அது சூடாகிடும். இந்த மாதிரி மெத்தட்லேயே நம்ம சாதத்தை வடிக்கிறதா இருந்தால் கூட இந்த மாதிரியே நம்ம அடியில் தண்ணி வச்சு குக்கரில் சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் இண்டக்ஷன் அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டேன். அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதில் ஒரு இடிக்கல்லை போட்டுக்கிட்டேன். நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு இண்டக்ஷன் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்டில் பிள்ளைங்க எங்கேயாவது தண்ணி ஊற்றிடுவாங்க, இல்லை சின்ன குழந்தைங்க தூக்கத்திலேயே பெட்டை ஈரமாக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெட்லேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வர இடத்துல அந்த ஈரம் காயறதுக்காக அந்த இடத்துல இந்த மாதிரி குக்கரை வச்சு நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லும் போயிடும், ஈரமும் சீக்கிரம் காஞ்சிடும், பெட்டுக்கும் எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே வசதியாக இருக்கும். மழை நாள்லலாம் நம்மளுக்கு பெட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலேயும் ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடிக்கல் போட்ட இந்த குக்கரையே நம்ம துணிகள் அயன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மழை நாளில் துணிகள் வந்து சீக்கிரமாக காயாது. அயன் பண்ணுறதுக்கு கரண்ட் இல்லைனாலும் இந்த மாதிரி இந்த டிப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அது சுருக்கம் போயிருக்குதுன்ட்டு. நம்ம அயன் பாக்ஸில் வச்சு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த சுருக்கங்கள் போயிடும். சுடிதார் டாப்பு, ஷாலு இதில் தான் வந்து அதிகமான அளவு சுருக்கங்கள் இருக்கும். அதை டக்குன்னு நம்ம அயன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே டிப்பு மூலயமாவே நம்ம துணிகளையும் காய வச்சுக்கலாம். அது எப்படின்னா, இண்டக்ஷன் அடுப்பு மேலே இந்த குக்கரை வச்சுட்டு அந்த தண்ணி கொதிக்கும் போது அது மேலே நம்ம கர்ச்சிஃபு இல்லைனா குழந்தைங்களோட பேண்டிஸ் ஏதாவது காயாமல் இருந்தாலோ இல்லை ஷாக்ஸு இதெல்லாம் வந்து காயாமல் இருந்துச்சுன்னா அதை அந்த குக்கர் மேலே போடும்போது டக்குன்னு அந்த துணி காஞ்சி போயிடும். இந்த டிப்பை நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வாங்கி வரக்கூடிய பழங்கள், முக்கியமாக இந்த வாழைப்பழங்கள்லாம் இந்த மாதிரி காய் வாட்டத்தில் இருக்கும்போது சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பழங்களை இந்த குக்கருக்குள்ளே வச்சு மேலே மூடியை போட்டு மூடிட்டு நைட்டு பொழுது வச்சிங்கன்னா காலையில் எடுத்து பார்க்கும்போது அந்த வாழைப்பழம் நல்லா பழுத்து நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். காய் வாட்டமாக வாங்கி வரக்கூடிய வாழைப்பழத்தை நம்ம இந்த மாதிரி முறையில் பழுக்க வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் பழைய குக்கர் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி யூஸுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம குக்கரில் வச்சு நல்லா டைட்டாக மூடி வைக்கிறதுனால அதில் இருக்க ப்ரெஷர்னால் உள்ளார எந்த ஒரு எறும்பும் போகாது. அதே சமயம் இந்த மாதிரி வைக்கக்கூடிய பழங்களும் சீக்கிரமாக பழுத்து வந்துடும். நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ப்ரெஷர் ஃபேன் இருக்குது. அந்த ஃபேனில் பார்த்திங்கன்னா இந்த கைப்பிடியும் போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெஷர் பேனோட அடியும் வீணாக போயிருக்கும். அதனால் இதை வந்து நான் கேக் செய்யறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் பாப்பா வந்து இதில் தான் வந்து கேக்கே செய்வாள். இந்த ப்ரெஷர் பேனில் அடியில் உப்பு போட்டு அது மேலே வச்சு தான் கேக் செய்வா அவள். அதுக்காக இந்த ப்ரெஷர் ஃபேனை அப்படியே எடுத்து ஓரம் வச்சுட்டேன் நான். இந்த உப்பை மட்டும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எப்போல்லாம் கேக் செய்கிறாங்களோ அப்போல்லாம் மட்டும் அந்த உப்பை வந்து நான் பயன்படுத்திப்பேன்.
இப்போ இதை வச்சு நம்ம இன்னொரு டிப்பு பார்க்கலாம். சிலருக்கு வத்தல், உருளைக்கிழங்கு ஃப்ரை இதெல்லாம் வந்து நிறைய ஆயில் கலந்தால் பிடிக்காது, ஒத்துக்கவும் ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி அடிகனமான ஏதாவது வீணாக போன பழைய குக்கரை இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷர் ஃபேனில் இந்த உப்பை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த உப்பு தான், இருந்தாலும் கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த சூட்டில் கொஞ்சம் கட்டி போயிருக்கேனுக்காக நான் வறுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நான் நிலக்கடலையை வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அது வறுபடுதுன்ட்டு. இதில் உப்பு வந்து அந்த பொருளில் ஏறுமோ அப்படின்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம், கரெக்டாக இருக்கும். அதிகமான அளவு அதில் உப்பு வந்து ஏறாது, நல்லாவே வறுபட்டு வந்துடும். ஈஸியான முறையில் நம்ம எண்ணெய்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்லேயே நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அப்பளம், வத்தல் இதெல்லாமும் இதுலேயே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம உப்பை வறுத்த பிறகு கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து ரொம்ப சூடும் ஆகிடக்கூடாது. ஏன்னா அதில் போடுற பொருள் வந்து நம்மளுக்கு தீஞ்சி போன மாதிரி ஆகிடும் டக்குன்னு. அதனால் சிருந்தியில் வச்சுக்கிட்டு இந்த நிலக்கடலையை அதில் போட்டு நல்லா வறுத்து கொடுங்க. வறுத்து எடுத்திங்கன்னா அதில் இருக்க தோல் முதல்ல உறிஞ்சி வரும். அதுக்கப்புறமா நிலக்கடலை ரெண்டாக பிளக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து அந்த உப்பெல்லாம் தட்டிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்லா வறுபட்டு இருக்குது. இது சூடு ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய வறுத்த வேர்க்கடலை மாதிரியே இருக்கும். இப்போ இதே உப்பில் நான் இந்த அப்பளத்தையும் குட்டி அப்பளத்தையும் நான் வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது ப்ரெஷர் பேனுன்றதுனால உப்பு வந்து பரவலாக இருக்கிறதுனால அந்த உப்புக்குள்ளார அந்த அப்பளத்தை வச்சுட்டு அந்த சூடான உப்பை வந்து அந்த அப்பளத்து மேலே போட்டு விடுறேன். இந்த மாதிரி நம்ம திருப்பி போட போட அந்த அப்பளம் வந்து நல்லாவே பொரிஞ்சு வந்துடும். இதில் வந்து நம்மளுக்கு எண்ணெயே தேவைப்படாது. எந்த அளவுக்கு அந்த அப்பளம் பொரிஞ்சு வந்திருக்குன்றதை அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருந்தது. சூப்புலெல்லாம் போடக்கூடிய அந்த பப்படம்லாம் கூட இந்த மாதிரி முறையில் நம்ம ஆயிலெலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்பளம். வேறு ஏதாவது வத்தல் எதனா இருந்தால் கூட அதை கூட நம்ம இதில் வறுத்து கொடுக்கலாம் பசங்களுக்கு. இதனால் அதில் உப்புலாம் எதுவுமே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி எண்ணெய் பண்டங்களை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த உப்பை வந்து நம்ம தனியாக ஒரு கண்டெய்னரில் கூட எடுத்து போட்டு வைக்கலாம். மறுபடியும் மறுபடியும் நம்ம கேக் செய்ய இல்லை இது மாதிரி ஏதாவது ஐட்டம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்த பழைய குக்கரை நம்ம எடைக்கு போடாமல் இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரீயூஸ் ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.